என கண்பான நேர்களே இதை கேட்டுக்கொண்டிருக்க தெய்வப்பிள்ளையே இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய பக்தியை அவர் காண விரும்புகிறார் நம்முடைய பக்தி எப்படிப்பட்ட பக்தியாக இருக்கிறது இன்றைக்கு நாம் வாசிப்போம் ஆனால் எரேமியான் விஷம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் நீ போய் எருசுலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால் விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவையன் பக்தியும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கு இருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் உன் இளவயன் பக்தி தேவ பிள்ளையை நம்முடைய பக்தி எப்படி இருக்கிறது ஆரம்பத்தில் நாம் கர்த்தரை எவ்வளவாய் நேசித்தோம் ஆரம்பத்தில் எத்தனை முறை கர்த்திடத்தில் திரும்பி வந்தோம் எத்தனை முறை மனஸ்தாபப்பட்டு தேவனுடைய சமூகத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய காரியத்தை அறிந்து கொள்ள நம்முடைய விசுவாசம் மேலோங்கியதாக இருந்தது ஆனால் தேவ பிள்ளையை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது நம்முடைய பக்தி கர்த்தருக்குள் எப்படி இருக்கிறது தேவனை அறிந்திருக்கிற தேவ பிள்ளை இன்றைக்கு சூழ்நிலை மத்தியிலே போராட்டங்கள் மத்தியிலே பிரச்சனை மத்தியில் நீ போகும் பொழுது உண்மையாகவே நீ கர்த்தர் மேல் வைத்திருக்கிற பக்தியும் நீ தேவன் மேல் வைத்திருக்கிற பரிசுத்த வாழ்க்கையும் உண்மையுள்ளதாக இருக்கிறதா இன்றைக்கு சிந்திப்போம் கர்த்தாவே சொல்லக்கூடிய காரியம் என்ன ஆண்டு இது விதைக்கப்படாத தேசமாகிய மனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்தவாயின் பக்தியை நீ நினைத்துக்கொள் தேவனாய் கத்தை சொல்லி ஈள வயதில் ஆரம்பத்துல இருந்துதான விசுவாசம் ஆரம்பத்தில் இருந்ததான மகிமை ஆரம்பத்தில் இருந்த தேவனுடைய பார்த்து அமர்ந்திருந்த நாட்களை நாம் இன்றைக்கு எத்தனையோ முறை மறந்திருக்கிறோம் உலகத்தோடு போராடும் பொழுது நாம் தேவனுக்குள் வைத்திருந்த பக்தியும் விசுவாசமும் இன்றைக்கு தெய்வன் மேல் இருக்கிறதா உலகப் பொருளை கண்டு உலகத்தின் காரியத்தை கண்டு நாம் போகிறோமே தவிர தேவனாய் கத்தை நம்ம கொடுத்திருக்கிற பக்தியை நாம் மறந்து விட்டோ தேவனை அறிகிற அறிவை மறந்து விட்டோம் தேவனுடைய ஆலோசனை வெறுத்து விட்டோம் தேவனுடைய சன்னதியிலே நிற்கிற அனுபவத்தை நாம் இறந்து விட்டோம் ஆதியிலே நாம் அநேக மணி நேரங்கள் தெய்வ சமூகத்தில் முழங்காலில் நின்று ஜபித்த ஜபம் இன்றைக்கு மாறி போய்விட்டது இன்றைக்கு காலப்போக்கிலே ஜபம் என்பது ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் மாத்திரமே போகிற அநேக விசுவாசிகளை பார்க்கிறோம் ஆனால் இன்றைக்கு நாம் சொல்லுவோம் கர்த்தாவே எங்கள் பக்தி அன்று அதிகாலையிலே நாங்கள் நேரத்திலே உட்கார்ந்து கேட்கக்கூடிய அனுபவத்தை எங்களுக்கு தாரும் தேவன் உன்னை நடத்த வல்லவராக இருக்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளையே கர்த்தர் பக்தி பக்தியுள்ளவனை தமக்கென்று தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது என கண்பான தெய்வ சங்கீதம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வேதத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டா நம்முடைய பக்தி தேவன் மேல் இருக்கட்டும் நம்பிக்கை அவர் மேல் இருக்கட்டும் அவர்தான் நமக்கு பரிசுத்த வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என கண்பான தெய்வ பிள்ளை இந்த கால வெளியில் உன்னுடைய பக்தியை யோசித்து பார்த்தனை முறை நாம் தேவனை விட்டு வழி விலகி போயிருக்கிறோம் எத்தனை முறை ஜெபத்திலே நாம் நிலைத்தொடுக்கவில்லை எத்தனை முறை வேதத்திலே நாம் நிலைத்தொடுக்கவில்லை நம்முடைய பக்தி காலையிலே தோன்றி மாலையிலே மறைகிற ஒரு சூரியனை போல் மேகத்தைப் போல் இருக்கிறது தேவப்பிள்ளை என்றைக்கு சொல்லுவோம் கர்த்தாவே எங்கள் ஜீவன நாளெல்லாம் நாங்கள் பின்பற்றுவோம் என்றால் நீர்தான் எங்கள் விசுவாசத்தின் தகப்பனாக இருக்கிறேன் நீர்தானு எங்களை அழைத்திருக்கு நீர்தான எங்களை கர்த்தாவை கண்ணின் கருவலையை பாதுகாத்து எங்கள் விசுவாசம் பக்தியும் உங்கள் மேல் இருக்கட்டும் என்று சொல்லுவோம் அப்படிப்பட்ட நிலைமை நீ வாழ்வாயானால் தேவப்பிள்ளை இந்த உலகத்தில் எதை குறித்தும் யோசிக்க வேண்டாம் தேவன் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை கர்த்த செய்வார் இந்த நம்பிக்கையோடு இந்த காலையில் நாம் தொடங்குவோம் உன் பக்தி மாயமான பக்தியாக இருக்கக்கூடாது போன பக்தியாக இருக்கக்கூடாது தேவனை நேசிக்கிற பக்தியாக உள்ள பக்தியாக இருக்க வேண்டும் அப்பொழுது கர்த்தர் இந்த பக்தியுள்ளவனை தமக்கென்று கர்த்த தெரிந்து கொள்ளுகிறார் தேவன் தாம என்னமே ஆசிபத்து கனப்படுத்தும்படியார் கண்களை முடி ஜெபிப்போம் கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள ஆண்டவரை கர்த்தாவே எங்கள் பக்தி அன்றரே ஒரு மாயையாக இருக்கக்கூடாதப்பா நாங்களும் மேல் வைத்திருக்கிற பக்தியும் விசுவாசமும் கடைசி வரைக்கும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி காலத்தை கண்டோ கோலத்தை கண்டோ நாங்கள் இல்லாதபடி என் தேவனை முன்னாக வைத்து எங்கள் பக்தியில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும் நீர் பக்தியில் உன்னை தமக்கென்று தெரிந்து கொண்டது காய்ச்சி சோத்திரம் ஆசீர்வதிங்க மகிமைப்படுத்துங்க சுவாமி இந்த காலை வேலைக்காய் சோத்திரம் அன்றைய மேல் வைத்திருக்கிற விசுவாசத்தையும் பக்தியும் நிறைவேற்றி தரும்படியா இயேசு விநாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் என்பின் பிதாவே ஆமன் தேவன் தாமே நம்மை ஆஸ்வதித்து நடத்துவாராக ஆமேன்